திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பதஞ்சலி மனோக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 236வது திருப்பதிகம் திருவிளமர். திருமுறை 3, 88வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பதஞ்சலி முனிவர் பெருமானை ரொம்ப ஆனந்தமாகவும் அன்பாகவும் வழிபட்டதனாலே பதஞ்சலி மனோகர் என்ற திருநாமத்தோடு சுவாமி விளங்குகிறார். விளமல் அப்படிங்கிற பெயர் இப்போது அழைக்கப்படுகிறது ஊரில். திருவாரூர் அருகே உள்ள இப்பதி இல்லை பெருமான் ஒரு 2 அடி உயரம், ஒரு 3/4 அடி அகலத்தில் அந்த சிவலிங்க திருமேனி கற்பனை பண்ணிங்கன்னா அந்த ஒரு அற்புதமான பெருமான். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம். ஓடம்போக்கி ஆறின் கரையிலே உள்ள பதி, கோவில் எதிரிலே தீர்த்தம். இந்த மாதிரியான ஒரு அருமையான அற்புதமான திருப்பதி திருச்சிற்றம்பலம். மத்தகம் மணிபெற மலர்வது ஒரு மதி. சிரசு தலை மேலே அழகாக வைத்திருப்பது ஒரு நிலா. புரை நுதல், அந்த நிலா எப்படி இருக்குமோ அது போல அதற்கு நிகராக அது ஒத்த இருக்கக்கூடிய நெற்றி புருவம். நுதல் அப்படி கரம் ஒத்து அகம் நக மணி மிளிர்வது ஓர் அரவினர். அந்த கரத்தில் இருக்கக்கூடிய நகம் இருக்கு பாரு, அந்த மாதிரி மினு மினுன்னு இருக்கக்கூடிய ஒரு பாம்பு. ஒளி கிளர் அடி தகவு அடித்தல் அப்படி வைத்திருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடியை தொழ, பெருமை பெற்ற திருவடியை தொழ அருள் பெரு கண்ணொடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே. அப்படிப்பட்ட பெருமான், கண்ணாகி உலகுக்கு நின்றாயிருக்கக்கூடிய பெருமான், அந்த உமையவளோடு கூடி இருக்கக்கூடிய பெருமான் வித்தகர், எல்லாத்துக்கும் மேல மிகச்சிறந்த மாயப்பிறப்பிற்கும் மன்னன் உறைவது விரிபொழில் வளநகர், மிகச்சிறந்த பெரிய சோலை சூழ்ந்த வளமையான நகரான விளமரே விளமராகும். பட்டு இலகிய முலை அறிவையர் உலகினில் இடுபலி. இந்த தாருகாவனத்து மகளிரிடத்திலே சென்று சுவாமி என்ன கங்காளன் வடன் பூண்டு போய் பலி தேரப் போறார். ஒட்டு இலகு இணை மர வடிவினர் உமை ஒரு கூறினர். அதெல்லாம் மரப்பாதுகை அணிஞ்சு போறாராம். மரவடியினர் மரப்பாதுகை அணிஞ்சு அந்த பிச்சையேற்றி போகும்போது அமைஞ்சிருக்காரு. உமையோர் கூறாக இருக்கக்கூடிய பெருமான். சிட்டிலகு அழகிய பொடியினர், நல்ல திருநீர் பூசியிருக்க, நல்லா ஜம்முன்னு திருநீர் பூசி விடை மிசை சேர்வது ஓர் விட்டிலகு அழகு ஒளி பெயரவர். அப்படியே அந்த அற்புதமான அந்த விடை மேலே ஏறி வரக்கூடிய பெருமான். அந்த இந்த சிட்டிலகு அழகினா அந்த தூய்மையும் ஞானமும் சேர்ந்த திருநீர், அதை அணிந்து வரக்கூடிய பெருமான்.
அப்படிப்பட்ட பெயருடைய பெருமான், எல்லாம் உயர்ந்த புகழுடைய பெருமான் உறைவது விளமரே. அம் கதிர் ஒளியினர், அப்படியே ஒரே ஒளிமயமா இருப்பார், ஒளிவளர் விளக்கு. அரை இடை மிளிர்வது ஓர் அறவோடு, பாம்பை நல்லா மிளிரும் பாம்பை தன்னுடைய இடையிலே கட்டியிருப்பார். செங்கதிரென நிறம் அணைவது ஒரு செழுமணி மார்பினர், அப்படியே அந்த கதிரோன் சூரியன் போல அப்படியே தக தகன் மின்னக்கூடிய அந்த மணி மார்பினர் அப்படியே போட்டிருப்பார் சாமி. சங்கு அதிர் பறை குழல் முழவினொடு இசைதரு சரிதியர், அப்படியே பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் வரலாற்று அப்படியே ராகங்களோடு சேர்ந்து அற்புதமாக பாடக்கூடிய நிலையிலே வெங்கதிர் உறும் அந்த ஒளி மிகுந்த மழு உடையவர், பளபளபளன் மின்னக்கூடிய ஆயுதமான அந்த மழுவேந்தி வரக்கூடிய பெருமான் இடமெனில் எந்த இடமென்னா அது விளமரே. மாடமது என வளர், அந்த மாளிகை போல உயர்ந்த மதில் அவை எரி செய்வ, அப்படிப்பட்ட முப்புறத்தையும் எரித்தார். விரவு சீர் பீடு என அருமறை உரை செய்பவர் பெரிய பல் சரிதையர், அந்த சரிதைகள்னா அந்த வரலாற்றை எல்லாம் பெருமைமிக்க அருமறை செய்வார். அவருடைய பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய நிலையிலே பாடலர் ஆடிய சுடலையில் இடம் உற நடம் நவில் வேடமது உடையவர். கூத்துடையான் கடல், அந்த அருமையாக கூத்து நடனமாடக்கூடிய வேடம் பூண்டு வரக்கூடிய பெருமான். அதுவும் சுடலையில் இடமுற நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் அந்த சுடுகாடியிலே வரக்கூடிய அந்த அற்புதமான ஆட்டம். அப்படிப்பட்ட வியல் நகர், நல்லா இன்னொரு பெருமை பெற்ற நகரம். அது சொல்லின் விளம்பரே, அது சொல்லணும்னு சொன்னால் அது விளம்பரம் தான். விளமரே. பண் தலை மழலை செய் யாழ், இந்த மழலை செய் யாழ், அந்த இளமை செய், அந்த இனிமை செய்யக்கூடியது அதுதான் பண் தலை. பண்ணினுடைய அமைப்பிலே மழலைங்கிறது இனிமை, இனிமை செய்யக்கூடிய யாழ் போன்ற பேச்சுடைய உமை. மிரள செய் யாழ் என மொழி உமை பாகமாய் கொண்டு அலை குறை கடல் குறைங்கிறது ஒலிக்கக்கூடிய திருவடி பாதச்சிலம்பொலி. அடி தொழுவார் வினை குறுகிலர், அந்த வினையே அவங்க சாராது. விண் தலை அமரர்கள் துதி செய்ய, விண்ணில் இருக்கக்கூடிய அமரர்களெல்லாம் பெருமானை வழிபட அருள் புரி விரலினர், அந்த அருளை சொல்லிய வலிமை பெற்ற அருள், அவருக்கு மேலே யாராலையும் அருள் செய்ய முடியாது, ஓங்கிய அருளுடையவர். வெண்தலை பழிகொளும் விமலர், நல்லா வெண்தலை கபாலத்திலே இருந்து அப்படியே பிச்சேற்றி வரக்கூடிய விமலன் அமலன், அந்த மும்மலம் இல்லாதவர் வளநகர் விளமரே, அவருடைய பெருமானுடைய ஊர் விளமராகும்.
மனைகள் துரியிடுபலி அது கொள்வார். வீடுதோறும் போய் பிச்சையற்றி நிற்பாராம். மதி பொதி சடையினர். மதியை வந்து திருச்சடையிலே மறைத்து வைத்தார். அந்த அளவு பெரிய திருச்சடை. கனை கடல் அடுவிடம் அமுதுசை. கனைனா ஒரே ஒலி, அலைகளுடைய ஒளி நிரம்பக்கூடிய அந்த கடலின் நஞ்சை அமுதாக உண்டார். கரை அணி மிடற்றினர். அப்படியே அந்த விஷயத்தை அந்த கண்டத்தில் நிறுத்தினார் மிடரிலே. அதான் நஞ்சுண்ட கண்டன். முனை கட வருமதில் எரி செய்த அந்த போர் முனைப்பு அதுதான் அவருடைய அந்த முப்புறத்தையும் எரி செய்தார். அவர் கடல் பரவுவார். அப்படிப்பட்ட பெருமான் திருவுடைய பரவி வழிபடுவதற்கு வினை கட அருள் புரி தொழிலின இதே தொழில் அவருக்கு. பெருமானை வழிபடுறவங்களுக்கு வினை கடும்படியாக அருள் செய்யக்கூடிய பெருமான் செலுநகர் விளமரே. நெறி கமல் தரும் உரை உணர்வினர். அதான் சரிய கிரியை யோகம் ஞானம்ங்கிறது தான் நெறி. அது ஒவ்வொரு உயிருக்கும் கமழ்ந்து அதை நல்வழிப்படுத்துவதற்கான உரை. அதுதான் அந்த உணர்வு, மெய் உரை, மெய் உணர்வு அது கொடுக்கக்கூடிய பெருமான் உணர்வினர். புனர் உரு மடவரால் செறிகமல் தரு உரு உடையவர். அப்படியே உமையை ஒரு பாகமாக தன்னுடன் சேர்த்து கொண்ட பெருமான். படை பல பயில்பவர். பூதப்படைகளெல்லாம் பெருமானை வணங்கும்படியாக வைத்திருக்கிறார். பொறி கமல் தரு பட அறிவினர். எல்லாம் புள்ளி விழுந்த படம் எடுக்கக்கூடிய பாம்பினை வைத்திருக்க பெருமான். விரவிய சடைமிசை வெறி கமல் தரு மலர் அடைபவர். நல்ல திருச்சடையில் நல்ல மலர்களை எல்லாம் வைத்து அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடமெனில் விளமரே. தென் கடல் புடை அணி நெடுமதில் இலங்கையர் தலைவனை. நல்ல தெள்ளிய நல்ல கடல் சூழ்ந்த உலகம் அந்த இருக்கக்கூடிய பெரிய உயரமான மதில் சுவருடைய இலங்கையினுடைய தலைவன் யாரு? ராவணன். அவனுடைய பண்பட வரைதனில் அடர் செய்த அவனை பண்படுத்துவதற்காக அந்த மலையோட மலையாக வச்சு நசுக்கிறாரு. பைங்கழல் வடிவினர். இப்படிப்பட்ட திருவடி, பசுமையான திருவடியுடைய பெருமான். தின் கடல் அடை புனல் திகழ் சடை புகுவது ஒரு சேர்வினார். கங்கையை திருச்சடையில் வைத்திருக்கக்கூடிய அப்படி ஒரு ஆர்ப்பரித்து வரும் கங்கையை. விண் கடல் விடம் மலி அடிகள் தம் வளநகர் விளமரே. அந்த விடம்ன்றது நஞ்சு. அந்த நஞ்சை என்ன பண்ண நஞ்சுண்ட கண்டன், அடிகள்னா தலைவர். தொண்டு அசைவுற யார்? மார்க்கண்டேயன் அந்த பூத்தொண்டு செய்து வழிபாடு பண்றாரு. வரு துயர் உரு காலனை, அவர் துன்பம் செய்து வந்த காலனை மால் உற அண்டல் செய்து அவன் அப்படியே உயிர் நீக்கும்படியாக செய்து இருவரை வெறு உற ஓர் அனல் ஆயினார். இருவரைனா இங்கே பிரம்மனும் திருமாலும் அப்படியே வெறுவுறன்னா அது அஞ்சி நிற்கிறாங்க, என்ன ஒன்றுமே பண்ண முடியல, அவரை பார்க்க முடியலன்னு போது அப்படி பெருமான் ஒளிவண்ணமாக இருக்கிறார். கொண்டல் செய்தரு திருமிடரினர். மிடர்ன்றது கழுத்து. அது வந்து கொண்டல்னா கரிய மேகம் எப்படி இருக்கும் அது போல கருத்து இருக்கா.
நஞ்சுண்ட கண்டன். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடம் எதுவெனில் இடமெனில் அழியினம், அழியினம்னா வண்டுகள், விண்டு இசை உரு மலர் நறு மது விரி பொழில் விளமரே. அதெல்லாம் எப்படின்னா அந்த மலர்களுக்குரிய தேனையெல்லாம் நல்லா குடித்து அதாவது ஓசை கொடுக்கக்கூடிய வண்டினங்கள் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த விளமராகும். ஒள்ளியரு தொழுதல, ஒள்ளியருங்கிறது மிகச்சிறந்த அறிவுடையவர்கள், அவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய உலகினில் உரை செய்யும் மொழி பல. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அறிவுக்கேற்ற மாதிரி இறைவனுக்கு உரை செய்கிறார்கள். அந்த பெருமானுடைய பெருமையை விளக்குகிறார்கள். கொள்ளிய களவினர் குண்டிகை அவர் தவம் அறியிலார். அது என்ன கொள்ளிய களவினர் அப்படின்னு சொன்னால் துறவி மாதிரி வேடம் போட்டுக்கிறது, அவன் உள்ளுக்குள்ள எல்லாம் உலக இச்சையை வச்சுக்கிட்டு இருக்குது. அதுதான் கொள்ளிய களவினர், உள்ள ஒன்று வெளியில் ஒன்று, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமணர்கள் இருக்கக்கூடிய அவங்க தவம் அறிகிறார். அவங்க இறைவன் அடையக்கூடிய தவம் என்னன்றது தெரியாது. பள்ளியை மெய்யென கருதன் மின், அந்த சமண பள்ளிகளை எல்லாம் அங்கே போகிறவங்களையும் அவங்க மெய்யானவர்கள் என்று கருதாதீங்க. பரிவோடு பேணுவீர், பெருமானிடத்தில் மிகுந்த அன்பும் அடிமைத்திறனும் கொண்டு பேணுங்கள், வழிபடுங்க. வெள்ளிய பிறையணி சடையினர், நல்ல விளைவிலேன்னு இருக்கக்கூடிய அந்த நிலவை அணிந்திருக்கக்கூடிய அழகான திருச்சடையுடையவர் வளநகர் விளமரே. 11வது பாடல் பதியும் நிறைவாகுது. வெந்த வெண்பொடியணி அடிகளை, நல்லா சுடலை நீராடி விளமருள் வீர்தரை. அந்த வீர்தன்னா அப்படி விளையாட்டாக இந்த பிரபஞ்சத்தை நகர்த்துறார், இந்த உலகத்தை விளையாட்டாக எந்த விதமான கடினமும் இல்லாமல் ரொம்ப விளையாட்டாக செய்கிறார். சிந்தையுள் இடை பெற, நல்லா அருமை நம்முடைய பெருமான் அந்த எண்ணத்திலெல்லாம் நமக்கு வரும்படியாக உரை செய்த, பெருமானுடைய எண்ணம் வரும்படியாக உரை செய்த இந்த பதிகம். தமிழ் இவை, இப்படிப்பட்ட தமிழ் இவை செழுமிய செழுவிய அந்தணர் புகழியுள் அழகமர் அருமறை ஞான சம்பந்தன மொழி இவை. நல்ல அருமையான செழுமையான அந்தணர்கள் வாழக்கூடிய சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய அழகமர் அருமறை, நல்ல அந்த சிறப்பு வாய்ந்த திருமறை ஞான ஞான முனிவனான ஞானசம்பந்தன் மொழிந்த இவை சொன்ன இவை உரை செய்யும் அவர், அதையே பெருமானுடைய தனதுரையாக பெருமானே தனக்கு வழங்கிய ஒரு அற்புதம் நினைச்சு அதை இரவும் பகலும் பாராயணம் பண்ணி வரவருக்கு வினை பறையுமே, வினையை தீவினையெல்லாம் நீங்கிவிடும்னு சம்பந்த பெருமான் அறுதியிட்டு சொல்லுகிறார்கள். சிவாயநம சிவாயநம சிவா.